இந்த மாதிரி வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர் மாதிரி டான்ஸ் ஆடுவார், பாடுவார், அவதூத்தர் மாதிரி பிச்சைக்காரனா தன்னை சொல்லிட்டு இருப்பார் அப்படின்லாம் நான் சொன்னதில் அவங்க ரொம்ப ஃபேசினேட் ஆகி ஒரு நாளைக்கு எங்களெல்லாம் கூட்டுன்னு போன்னு சொன்னாங்க. அப்போ எல்லா சன்னியாசிகளும் சாரதா காலேஜ்லேருந்து வந்தாங்க. அப்போது இங்கே ஏதோ ஒரு வீட்டில் தான் அவங்க எல்லாம் பார்க்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தது. சுவாமி வந்து ஒரு மூலையில் உட்கார்ந்துட்டு இருக்காரு, இவங்களுக்கெல்லாம் வெ வெயிட் பண்ணிட்டு இருக்கார். அந்த அம்பிகை பிரியாம்மா அப்படி உள்ள நுழையிறா. நுழைஞ்ச உடனே அப்படியே ஸ்டன் ஆகி நின்றுட்டாங்க. அவங்க ஒரு மகாத்மா ராமகிருஷ்ண பரமஹம்சர் மாதிரி இருக்கார் நான் சொல்றதை கேட்டு கேட்டு அதில் வந்து அவங்களுக்கு ஒரு ஈர்ப்பு வந்து வந்தாங்க. ஆனால் அவங்க நின்ன விதம் வந்து அவங்க என்ன பார்த்தாங்கன்னு அந்த சமயத்தில் எனக்கு தெரியல. அதுக்கப்புறமா அவங்க சொன்னாங்க, அந்த இடத்துல சாட்சாத் அருணாச்சலேஸ்வரரை பார்த்தேனா அப்படின்னாங்க.